வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஜி Balachandran IAS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திரு புன்னைவளவன், வணக்கம்
சார். தேர்தல் ஆணையராக இருந்தவர், ஏற்கனவே ஒருவர் ரிட்டையர்டாகி இன்னொருவராக செகண்ட் இன்னொரு கமிஷனராக இருந்த arun goel அவர்கள் ரிசைன் செய்திருக்கிறார். பல விதமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக அவர் தரப்பிலிருந்து எதுவும் சொல்லல. இந்தியாவினுடைய மிகப்பெரிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்க வேண்டிய சூழலில் மூ த்ரீ மெம்பர்ஸ் பாடி அபிஷியலா ஒருவர் தான் இருக்கிறார் அப்படிங்கிறதும் இந்த சூழல்ல அப்படி நடந்திருக்கிறது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இதுக்கு முன்னாடி சேஷன் வரைக்கும் ஒரே ஒரு மெம்பர் தான் இருந்தாங்க. ஆனா சேஷனுடைய அழிச்சாட்டியத்தை தான் சரியான வார்த்தை. அவருடைய அழிச்சாட்டியத்தை பார்த்து தான் இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐயோ ஒரு ஆள் கையில இருந்தா இந்த ஆட்டம் போடுறாரு. நான் அதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன். Seshan, see, I on personal count I think he was one among the brilliant officer. அவருடைய மெமரி பவர், அவருடைய எபிலிட்டி டு பிளானிங், இதெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டு தகுந்தது. ஆனால் சம்ஸ்கிருதத்தில் விஷய ஞானம் விபரீத ஞானம்னு சொல்லுவாங்க. ரொம்ப விஷய ஞானம் உள்ள சே சேஷனுக்கு வந்து கொஞ்சம் விபரீத ஞானமும் இருந்ததுங்கிறது உண்மை. அதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன் நான். இவர் வந்து பிரணாப் முகர்ஜி வந்து எந்த த இதுலையும் லோக்சபாலையோ ராஜ்யசபாலையோ இல்லாம அவர் வந்து அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அப்படி வரலாம். ஆனா ஆறு மாசத்துக்குள்ள அவங்க லோக்சபாலையோ அல்லது ராஜ்யசபாலையோ மெம்பர் ஆயிரணும். அப்போ அவரை ராஜ்யசபால மெம்பர் ஆக்கலாம்னு சொல்லி காங்கிரஸ் வந்து நினைச்சாங்க. அதுக்கு வந்து ராஜ்யசபால வந்து காலி இடம் இருந்தது. அவங்க எழுதுனாங்க, இவருக்கு சேஷனுக்கு எழுதுனாங்க, சீஃப் எலெக்ஷன் கமிஷன் எழுதுனாங்க, நீங்க வந்து இது பண்ணுங்க, ஒரு தேர்தலை நடத்துங்க அப்படின்னு. காலியா உள்ள இடம். இவர் என்ன தெரியுமா பண்ணாரு, அவரோட ஆறு மாசம் காலி ஆறு வரைக்கும் இவர் காலி காலி இடத்தை நிரப்பல. அப்போ ஆறு மாசம் முடிஞ்சோன்னு அவர் என்ன பண்ணும், அவரு சப்மிட் ரெசிக்னேஷன் சப்மிட் பண்ணணும். அவர் ரெசிக்னேஷன் சப்மிட் பண்ணி மூணாவது நாளோ ரெண்டாவது நாளோ இவர் தேர்தல் நடத்தினார். இது ஒரு சாடிஸ்டிக் பிளஷர். அது தவிர வேற என்ன சொல்ல முடியும் நம்ம? இது தேவையே கிடையாது. இதே மாதிரி அந்த காலத்துல வந்து நான் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில் இருந்தேன். நான் அந்நேரம் இவங்க கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணாங்க, இந்த இவங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும், சான்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். அதாவது முதல்ல வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் மட்டும் கொடுத்துருந்தாங்க ஓபிசிக்கு வந்து. எஸ்சி எஸ்டிக்கு வந்து அந்நேரம் வந்து அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஓபிசி அது மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதை மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது பீகார்ல இருந்து வந்த ஒரு எம்பி வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் மட்டும் போதாது, சான்ஸ் ரிலாக்ஸேஷன் வேணும். இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்து எத்தனை எத்தனை தடவை வேணாலும் எழுதலாம், இவங்களுக்கு அஞ்சு வருஷம் இது சான்ஸ் இது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து அஞ்சு வருஷம் சான்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். ஏன்னா மற்றவங்களுக்குலாம் வந்து நாலு தடவை எழுதும்போது இவங்களுக்கு ஒன்பது தரத்துக்கு அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதில் திரு தங்கபாலு வந்து அந்நேரம் எம்ஓஎஸ்ஆ இருந்தார். இதில் வெல்ஃபேர் மினிஸ்டர் வந்து நான் அவருடைய தனி உதவியாளராக இருந்தேன். தங்கபாலு அதில் வந்து in my opinion he did a very brilliant thing. அவர் வந்து தனிப்படி சீதாராம் கேசரிட்ட பேசிட்டு அரசு முடிவெடுக்காம ஆல் பார்ட்டி மீட்டிங்கை கூட்டினார். ஆல் பார்ட்டி மீட்டிங்ல இந்த ப்ரொபோசல் வச்சார். சிபிஐ, சிபிஎம், இவங்க நம்ம முலாயம் சிங் யாதவ் பார்ட்டி, லாலு பிரசாத், எல்லா பார்ட்டியும் இருந்தாங்க அதில் வந்து. அப்போ அதில் வந்து சொன்னாங்க, சான்ஸ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டி வந்து கஷ்டப்பட்ட அளவுக்கு, ஏன்னா அவங்களுக்கு சோஷியல் ஆஸ்ட்ரைசேஷனும் இருந்தது, அந்த அளவுக்கு ஓபிசிக்கு வந்து they social and educationally backward. ஆனால் அந்த harassment that S Cs went through அது இவங்களுக்கு இல்லை. அதனால அவங்களுக்கு ஈக்குவலாக இதை வைக்கக்கூடாது. அவங்களுக்கு ஃபைவ் ரிலாக்ஸேஷன் சான்சஸ் கொடுக்குறோம்னா இவங்களுக்கு வந்து மூணு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம்னா இவங்களுக்கு மூணு வருஷம் மட்டும் கொடுப்போம். மற்றவங்களுக்கு அந்நேரம் இருபத்தி ஆறு வயசாக இருந்தது, இவங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி டெசிஷன் எடுத்தாங்க. அது மாதிரி சான்ஸ் ரிலாக்ஸேஷனும் மற்றவங்களுக்கு நாலு சான்ஸ், இவங்களுக்கு ஏழு சான்ஸ் கொடுப்போம். ஏன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து நம்பர் கிடையாது, எத்தனை நம்பர் வேணாலும் எழுதலாம், இவங்களுக்கு ஏழு நம்பர் கொடுப்போம் அப்படின்னு தீர்மானிச்சு இது வந்து ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணாங்க. உடனடியாக வந்து சேஷன் வந்து ஒரு லெட்டர் எழுதினார், அது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், இது ரொம்ப பெரிய தவறு, இது எலக்ட்ரல் ப்ராஸ்பெக்ட், எலெக்ஷன் நடக்க போகிற சில மாநிலங்களில் எலக்ட்ரல் ப்ராஸ்பெக்டை வந்து காங்கிரஸுக்கு வந்து அதிகரிச்சிடும், ஆளுங்கட்சிக்கு வந்து அன்டியூ அட்வான்டேஜாக போயிடும், இதை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதினார். அவர் எழுதுனது கரெக்டு. அரசு வந்து சோமோட்டோவா இந்த டெசிஷன் எடுத்திருந்தாங்கன்னா அவர் சொல்றது கரெக்டு. ஆனால் முகமது ஷஃபி பண்டிட்னு சொல்லி ஜே ஜேஎன்கே சேர்ந்த ஒரு காஷ்மீரி ஆஃபீஸர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், இதில் எம்பிசியில் minorities and backward classes joint secretary இருந்தார். ரொம்ப பிரைட் அண்ட் பிரில்லியன்ட் ஆஃபீஸர். அவர் தான் டிராஃப்ட் பண்ணார் ரிப்ளை வந்து. அதில் வந்து எங்கள் மினிஸ்டர் வந்து நாங்கள் குறிச்சிருந்தோம், இல்லை இது வந்து அரசுக்கு மட்டும் பெருமை வராது, ஏன்னா ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் இந்த டெசிஷன் எடுக்கப்பட்டது, அதனால இதில் கிரெடிட் வரணும்னா அது எல்லா பார்ட்டிக்கு தான் போய் சேரும், எல்லாரும் சேர்ந்து தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க, அதனால அரசு வந்து we will strike stick to our decision, நாங்கள் நாங்கள் இந்த ஜிஓவை கேன்சல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டாங்க. இப்போ சேஷனுக்கு இப்போ ஒன்றும் இது கிடையாது, சேயிங் கிடையாது. இப்போ இது இந்த அழிச்சாட்டியம் சொல்றேனே அதுக்கு உதாரணம் இதுதான். சேஷன் உடனே ஒரு லெட்டர் எழுதினார், I note what you have done but you register my personal dissatisfaction, என்னுடைய தனிப்பட்ட அதிருப்தியை நீங்கள் ஆவணப்படுத்துங்கள்னு எழுதினார். அவர் இவர் வந்து முகமது ஷஃபி பண்டிட் வந்து ரொம்ப நகைச்சுவை உணர்வுள்ள ஆஃபீஸர் அவர். நான் என்ன நாங்கள் ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஈவினிங். என்னப்பா அவருடைய தனிப்பட்ட அதிருப்தி ஆவணப்படுத்துவோமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு பீஸ் ஆஃப் பேப்பரில் எழுதுங்க, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஏதாவது சொன்னால் நாங்கள் ரெக்கார்டில் கொண்டு வரணும், சேஷங்கிற தனிப்பட்ட மனிதர் வந்து ஏதாவது அப்ஜெக்ட் பண்ணால் அதுக்கும் எனக்கு என்ன கவலை இருக்கு, அவர் விருப்பத்துக்கு ஏதோ பேசுறாரு, தனியாக ஆவர்த்தனம் பண்றாருன்னு விட்டுற வேண்டியதா சார், வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு இது வந்து ஜீவோ இஷ்யூ பண்ணியாச்சு, இவரால் இன்னும் செய்ய முடியல. அதான் இதெல்லாம் அவருடைய இதை காட்டுது, அவருடைய மன விகாரங்களை காட்டுது. ஒரு நேர்மையான நியூட்ரலான ஒரு கடிதம் அந்த கடிதம் இருந்தது கிடையாது. அதே மாதிரி பிரணாப் முகர்ஜியை பத்தி அவர் எடுத்த அந்த முடிவு வந்து வேணும்னே ஒரு குருவல் சாட்டிஸ்பாக்சன். ஆறு மாசம் கழிச்சு ஒரு ரெண்டு பதவி இல்லாமல் ரெண்டு நாள் போட்டுங்கள, என்ன அர்த்தம் இருக்கு அதுல? அப்போ Seshan had his grey areas, அதுல சந்தேகம். இதெல்லாம் பார்த்து தான் அவங்க டிசைட் பண்ணாங்க, இந்த ஒரு ஆள் அழிச்சாட்டு வேண்டாம், மூணு பேரை கொண்டு வந்துடணும். அதுவும் ஒருத்தர் வந்து சீனியர் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் டெசிக்னேஷன், மற்ற ரெண்டு பேரும் எலெக்ஷன் கமிஷன், ஆனா பவர் மூணு பேருக்கும் ஐடென்டிக்கல் பவர்.
அப்போ அப்படி வச்சுட்டதுனால மெஜாரிட்டி டூ தேர்டு ரெண்டு டூ பை ஒன்னு இருந்தா அது செல்லும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ உள்ள நிலைமையில நான் நினைக்கிறேன் இந்த கவர்மெண்ட் வந்து இது இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி அத்தனையும் வேகமாக காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்போ வந்து ஒரு எலெக்ஷன் சீஃப் எலெக்ஷன் கமிஷன் இருக்கக்கூடாது. ஏன்னா இவர் வந்து கவுல் வந்து போன போது முதல்ல வந்து எந்த தகவலுமே வரல, எந்த தகவலும் கசிய விடப்படல. பொதுவாக தெரிஞ்சது என்னன்னா அவர் ஆன் பர்சனல் கிரவுண்ட்ஸ் வந்து நான் ரிசைன் பண்ணி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும் நமக்கு வந்து. அதுல வந்து யாராவது கோர்ட்ல கேஸ் போட்டாங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க சுப்ரீம் கோர்ட். அவங்க என்ன சொல்றாங்கன்னா சட்டப்படி தான் எல்லாம் நடந்திருக்கு, அதுல நாங்க தலையிடுறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா இப்போ வந்து உடனடியாக ரெண்டு எலெக்ஷன் கமிஷனையும் இவங்க அப்பாயிண்ட் பண்ணணும். ஒருத்தருக்கு பதிலாக மூணு பேர் வைக்கணும். ஏற்கனவே ஒருத்தர் இருந்து என்னென்ன கலாட்டெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி சேஷன் வந்து காட்டிட்டு போயிட்டாரு. அதனால மூணு பேர் வந்து கொண்டு வரணும். அப்படி மூணு பேர் கொண்டு வரும்பொழுது பிரச்சனை என்னன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்டிங் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சில அட்வைஸ் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த கவுல் விஷயத்துல தான் நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இது என்னது இது அவங்கவுங்க விருப்பம் போல பண்ணுவேங்கிற மாதிரி நீங்க பண்றீங்க, அப்படி வேண்டாம், யாரை வேணாலும் பண்ணலாம்னு சொல்லியிருக்க வேண்டாம், அதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அதனால நீங்க வந்து பிரதம மந்திரி, இது எதிர்கட்சி தலைவர், சீஃப் ஜஸ்டிஸ், இவங்க மூணு பேரையும் வச்சு இப்போதைக்கு ஒரு கமிட்டி வச்சு நீங்க ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்து இதுக்குன்னு ஒரு சட்டம் போட்டு அந்த சட்டத்துப்படி அதுக்கப்புறம் நீங்க செய்யுங்கன்னு சொன்ன உடனே இந்த அரசு என்ன பண்ணாங்க, ஒரு போஸ்ட் காலியா இருந்தபோது அவங்க இந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணவே இல்லை, உடனடியாக சட்டம் போட்டாங்க. சட்டத்துல என்ன போட்டாங்க, பிரதம மந்திரியும் அவரால் நியமிக்கப்படும் ஒரு மந்திரியும் எதிர்கட்சி தலைவரும் சேர்ந்து எலெக்ஷன் கமிஷனை வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சட்டம் போட்டாங்க. இப்போ மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல போய் நம்ம கேட்டோம்னாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, சட்டத்துக்கு உட்பட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இவங்க பண்ணியிருக்காங்க, இதுல நாங்க தலையிடுறதுக்கு வழி இல்லை அப்படின்னு தான் மோஸ்ட் ப்ராப்ளி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இன்று மக்கள் விழிப்புணர்வுடன் இதை பார்ப்பார்கள் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு தெரியணும். முதல்ல ரெண்டு எலெக்ஷன் கமிஷனரை போடணும், நம்பர் ஒன். அடுத்து போடுறவங்க யாரை போடுறாங்கன்னு சொல்லி மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து கான்ட்ரவர்ஷியல், எந்த விதமான கான்ட்ரவர்சியும் இல்லாத அதிகாரிகளாக இருந்தால் நன்மையாக.
ஏன்னா அந்த செய்தியவே எல்லாரும் ரிப்போர்ட் ஆகுறது, இரண்டு தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்க பிரதமர் தலைமையில் கூடுகிறது குழு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுதே அது கம்ப்ளீட்டா ஒன் சைடடாக தான் இருக்க போகிறது. ஏன்னா அவர் அமித்ஷா அவர்களை தான் நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு ஓட்டு ஃபார் பிஜேபி என்னும் பொழுது அந்த ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன்ங்கிறதே அகைன் டவுட்டுக்கு உள்ளாகுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், டவுட்டுக்கு தான் உள்ளாகுது, எல்லாமே சந்தேகத்துக்கு உள்ளாகிறதா தான் இருக்கு நாட்டு நிலைமை.
திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள்
சொல்லுங்க ஜெயராம் ரமேஷ்.
திரு திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் நேற்றைக்கு ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாரு. எட்டு மாசமா இந்தியா கூட்டணி ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுக்காக டைம் கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் எங்களை அவங்க கூப்பிடவே இல்லை. இவிஎம்மோட சேர்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபேட்டை கவுண்ட் பண்ணணுங்கிற ஒரு ரெப்ரசன்டேஷனுக்கு டைமே ஒதுக்காத நிலையில இன்னைக்கு அதுக்குள்ளேயும் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா மோடி தன்னுடைய கொடுங்கரங்களை எலெக்ஷன் கமிஷனை நோக்கி முற்றுமுழுதாக செலுத்தி விட்டார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. எட்டு மாதமாக ஒரு அப்போசிஷனுக்கு ரெப்ரசன்டேஷனை லிசன் பண்ண கூட ஒரு டெலிகேட்டை முடியாத அளவுக்கு எலெக்ஷன் கமிஷன் இருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுங்க சார்?
இவங்க எட்டு மாசமா எது கொடுத்தாங்க, ரெண்டு மாசம் கழிச்சு அதுக்கும் கோர்ட்டுக்கு போயிருக்க வேண்டியது தானே. கோர்ட்டு டைரக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல. இன்னைக்கு இடி வந்து சம்மன் வாங்க மாட்டேங்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்கல்ல. அது மாதிரி அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து அன்னைக்கே கோர்ட்டுக்கு போயிருக்கணும் இவங்களை எதிர்த்து, இவங்க செய்ய எதிர்த்து. இன்னும் சொல்லப்போனா முதல்ல வந்து எந்த காரணத்துக்காக போனான்னு சொல்லி தெரியல. இப்பயும் வந்து எந்த காரணத்துக்கு போனாலும் அதிகாரப்பூர்வம் நமக்கு தெரியாது. ஆனா கசிய விடப்பட செய்திகள் என்ன சொல்லுது, சிவசேனா ரெக்கக்னிஷன்லையும் இவர் சரத்பவார் பார்ட்டியுடைய ரெக்கக் நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டி ரெக்கக்னிஷன்லையும் இவங்க இப்போ இவர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு வந்து இவருக்கு பிடிக்கலை. அது இதுல வந்து கவுல் சொல்றது தான் கரெக்டு. அதாவது அவர் சீஃப் கமிஷனர் எப்படி நிலைப்பாடு எடுத்தாருன்னா, எத்தனை எம்எல்ஏ எம்பி சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி பார்த்தார். ஒரு பார்ட்டிக்கு வந்து பார்ட்டிங்கிறதுக்குடைய அடிப்படை வந்து அந்த பார்ட்டியுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், apart from the primary members, அதுதான் பார்ட்டி. அப்ப பார்ட்டி யாருக்கிட்டன்னு சொல்லி பார்க்கும்போது அடிஷனல் ஃபேக்டரா தான் அந்த பார்ட்டியில எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்கன்னு பார்க்கணும். அப்புறம் ரெண்டையும் தூக்கி சீர்தூக்கி பார்த்து யாருக்கு ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்குன்னு பார்க்கணும். ஆனா இப்ப கசிவிடப்படுகிற செய்திகள் என்ன சொல்லுதுன்னா, டெசிஷன் அப்படி எடுக்கப்படவில்லை, எம்எல்ஏ எம்பியை மட்டும் வச்சு தான் இந்த ரெண்டு சிவசேனா பிளவுலையும் சரி என்சிபி பிளவுலையும் சரி சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் வந்து முடிவெடுத்தாரு. இதுல வந்து கவுல் வந்து he was unhappy அப்படின்னு சொல்றாங்க. இதுல இது இது உண்மையாக இருக்கும் என்றால் கவுல் அன்ஹாப்பியா இருந்தது ரொம்ப நியாயம். அப்போ இவர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனுடைய முடிவு வந்து ஒருதலை பட்சமான முடிவு அப்படிதான் கருதப்படும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு மிகப்பெரிய பிரசிடென்ட்ஸை அப்போதைய மோடி அரசு செய்தது. அவர் வந்து புல்வாமாவை வாக்கு கேட்பதற்கு பயன்படுத்தியதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று ப்ரப்போசல் கொடுத்த முன்னாள் தேர்தல் அதிகாரி, தேர்தல் ஆணையர் திரு அசோக் லவாசா அந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவருடைய மனைவி, அவருடைய சகோதரி, பிள்ளைகள் வீட்டுக்கெல்லாம் ஐடி சம்மன் போச்சு, ரைடு போச்சு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு யார் அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்ற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பிரசிடென்ஸ் இருப்பதனாலதான் ரெசிக்னேஷனை ஃபைனல் ஆப்ஷன் எடுக்கிறாங்களா சார்?
இருக்கலாம் இருக்கலாம். அது வந்து it's a tragedy. நீங்க சொல்ற மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இன்சிடென்ட்ஸ் இருக்கு. இது வந்து ஓப்பன் டிஃபெகேஷன், அதாவது போ வெளியிடங்களில் மலம் கழிப்பதுங்கிறது வந்து இந்தியாவில் முற்று முழுக்க நிறுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி இவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. இவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களுடைய அரசுகளை இருக்கிற I think statistical டைரக்டரேட்ல இருந்து நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. பத்தொன்பது விழுக்காடு மக்கள் இன்னும் ஓப்பன் டிஃபெகேஷன் தான் பண்றாங்க, திறந்த வெளியில தான் அவங்க வந்து தங்களுடைய காலை கடன்களை கழிக்கிறாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து கழிப்பிட வசதிகள் கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி சொன்னவரை வந்து என்ன பாடுபடுத்தினாங்க, உடனடியாக அந்த பதவியை விட்டு அனுப்பி விட்டாங்க. அதே மாதிரி ஏழரை லட்சம் கோடி ஊழல்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் ஒன்று ஊழல்னு சொல்லுங்க, முறைகேடுன்னு சொல்லுங்க, இர்ரெகுலாரிட்டி. இர்ரெகுலாரிட்டி எப்போ நடக்கும்? ஏதோ யாருக்கோ தேவை இல்லீகல் வசதி பண்ணி கொடுத்தா தான் இர்ரெகுலாரிட்டி நடக்கும். அப்போ ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சிஏஜி வந்து சொல்றாரு. சொன்ன உடனே அதுக்கு அதுக்கு சிஏஜி கீழே வந்து இவங்க ரெண்டு secretary to government of India ரேங்க்ல ரெண்டு அல்லது மூன்று அதிகாரிகள் வந்து இருப்பாங்க. இது சம்பந்தப்பட்டவங்க யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு யாரு இதுல வந்து இந்த ரிப்போர்ட் வந்து தயாரிக்கப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் விருட்டுன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் ஆகப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டா ரொட்டீன் டிரான்ஸ்ஃபர் தான் அப்படின்னாங்க. ரொட்டீன் டிரான்ஸ்ஃபர்ங்கிறது ஏன் ஏற்றுக்க முடியாதுன்னா, ஒரு இடத்துல நான் ரொம்ப தேவைப்பட்டேன்னா சரி, வழக்கமாக என்ன டிரான்ஸ்ஃபர் இருக்கும் அதுக்கு மேலேயே என்னை வச்சிருப்பாங்க. அல்லது இன்னொன்று, இப்போ நான் ஹவுரால வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தேன். மித்னாப்பூர்ல ஏற்கனவே நான் வந்து அடிஷனல் கலெக்டராக இருந்திருக்கேன். மித்னாப்பூர்ல வந்து என்ன ஆச்சுன்னா, அந்நேரம் வந்து இந்த ஜர்க்கண்ட் ப்ராப்ளம் ரொம்ப தீவிரமாக இருந்தது. நான் ஜர்கிராம்னு ஒரு சப்டிவிஷன் இருக்கு, அங்கே சந்தால் ட்ரைபல்ஸ் வந்து இருந்தாங்க. அந்த சந்தால் ட்ரைபல்ஸோட எனக்கு ரொம்ப நல்ல உறவு இருந்தது. நான் அடிஷனல் கலெக்டராக இருந்தபோது. அவங்க இன்னைக்கு ஆன்டி கவர்மெண்ட்டா போறாங்க. சாயந்தரம் நாலு ஆறு மணிக்கு மேல போலீஸ்காரங்களும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் அந்த ஏரியாவுக்குள்ள நுழைய முடியாது, விஷ அம்பு விஷம் தோய்த்த அம்புகளால் அவர்கள் வரவேற்கப்படுவார்கள் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. அப்ப வழக்கமா வந்து ஒரு கர ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒருத்தர் வந்து ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் இருப்போம். நான் போய் ஒரு வருஷம் ஒன்பது மாசத்துல இவர் வினய் சௌத்ரி என்னை கூப்பிட்டுட்டு நீங்க மித்னாப்பூர் போங்க அப்படி அப்படி இப்போ அனுப்புறது உண்டு. அங்க போனோம். அதுக்கப்புறம் பலவித காரணங்கள், எனக்கு அரசு கொடுத்த ஆதரவு, மக்கள்கிட்ட வந்து எனக்கு இருந்த நல்ல உறவு, எல்லாத்துக்கும் காரணமா ஜர்கிராம் சப்டிவிஷன் வந்து அவங்க ஜர்க்கன் ஸ்டேட் டிமாண்ட்ல இருந்தே விட்டுட்டாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு எங்களால் வந்து அங்கே வந்து பணிபுரிய முடிந்தது. அது அதனால அந்த மாதிரி பண்ண முடியும் ஒருத்தர் வந்து. ஆனா இவர் என்னுடைய இவர் ஏ கே பர்மன் சொல்லி என்னுடைய பேட்ச்மேட் ஒருத்தர், அவர் பர்துவான்ல அஞ்சு வருஷம் இருந்தார். வழக்கம் மூணு வருஷம் தான் போடுவாங்க. ஆனா அவருடைய பணி வந்து தேவைப்பட்டதுன்னு அரசு நினைக்கும் போது பணியை நீட்டிக்க முடியும். அதனால அவங்க ரெண்டு பேரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டு கேட்டா அது நார்மல் டிரான்ஸ்ஃபர்னு சொல்றது அந்த நேரத்துல அது வந்து சந்தேகத்துக்குரியதாக தான் ஆக்குது.
கண்டிப்பா சார். இப்ப பிரதமருடைய செல்ஃபி பாயிண்ட்
அதனால இங்கேயும் அது மாதிரிப்பட்ட அச்சம், ஆமா இங்கேயும் அது மாதிரிப்பட்ட அச்சம் இருக்கலாம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு.
இருக்கு.
ஒரு எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம ஏதாவது சொன்னோம்னா லோயாவை பத்தி இன்னைக்கு வரைக்கும் சந்தேகங்கள் குரல்ல பேசப்படுது. இது மாதிரிலாம் இருக்கிறதுனால அச்சுறுத்தல் இருக்கும். சரி, இதுல எல்லாம் உண்மை என்னன்னா, அச்சுறுத்தல் இருக்கோ இல்லையோ, அப்படிப்பட்ட ஒரு நினைப்பு மக்களுக்கு வர்ற அளவுக்கு அரசு நடந்துக்கிடக்கூடாது. இப்போ போன தடவை வந்து கர்நாடகா எலெக்ஷன், நான் பெங்களூர்ல இருக்கேன். கர்நாடகா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா வந்து சொன்னாங்க, என்கிட்ட வேலை பார்க்குற மாட்டோம். நான் வந்து கேட்டேன், யாருக்கு ஓட்டு போட்டு? நான் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவோம் நாங்கள். நான் சொன்னேன், ஏன்னா அவங்க தான் இது பஸ்ஸில் இலவசமாக போங்கிறாங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போங்கிறாங்க, இதெல்லாம் அவங்க தானே சொல்கிறாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏமா பிஜேபிக்காரங்களுக்கு தான் தினம் வந்து இரநூத்தம்பது இது மில்லி லிட்டர் பால் கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, கால் லிட்டர் பால் கொடுப்போம்னு சொல்லி, கால் லிட்டர் அரை லிட்டர் அவங்க சொன்னாங்க கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து இவனை சொல்லிட்டு செய்யாமல் போயிடுவானுங்க, உங்களுக்கு இவனுங்களை பற்றி தெரியாது, அப்படியே பால் கொடுத்தாலும் தண்ணியை கலந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே பொய்யா இருக்கலாம், அது எல்லாமே உண்மையா இருக்க வேண்டியதில்லை. பெர்செப்ஷன் பாருங்க, அது ரொம்ப முக்கியம். காங்கிரஸ் வந்து சொன்னா செய்வாங்க கர்நாடகாவில், அதுக்கு சீதாராமையா சிவகுமார் ரெண்டு தலைவர்களுடைய இது முன்னேற்பாடு தான் காரணம். அவங்க வந்து அப்படிப்பட்ட தலைவர்களாக இருந்தாங்க. இப்போ அதே இது வந்து இதுல மத்திய பிரதேசத்தில் பலிக்கல இல்லை, ஏன்னா கமல்நாத் அங்கே பிடிமா இருக்கார் பிஜேபின்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குல்ல. அதனால அந்த பெர்செப்ஷன் is very important. இப்போ பிஜேபி பத்தின பெர்செப்ஷன் கவர்மெண்ட் விஷயத்துலன்னா அவங்க அப்படித்தான் கவர்மெண்ட்ல வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க, உள்ள இருந்தே ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பெர்செப்ஷன் பரவலாக இருக்கு. இது உண்மை. என்ன சொல்ல போனா நாங்கள் அந்த முப்பத்தஞ்சு வருஷம் கவர்மெண்ட் வந்துட்டு வெளியில வந்து என்னை மாதிரி ஆட்கள்லாம் மீட் பண்ணும்போது என்ன சொல்றோம், காங்கிரஸ் பயந்துகிட்டே சில காரியம் பண்ணாங்க, இவங்க தைரியமா பல காரியம் பண்றாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் சில முயற்சிகள் சில விஷயங்களை நடைபெற்றன, ஆனா பயப்படுவாங்க, பப்ளிக் ஒப்பீனியன் பயப்படுவாங்க. இவங்களுக்கு பப்ளிக் ஒப்பீனியன் பத்தி பயமே கிடையாது.
கண்டிப்பாக சார். ஏன்னா இப்ப செல்ஃபி பாயிண்ட்ஸ் ரயில்வே ஸ்டேஷன்ல அமைச்சதற்காக அதை ஆர்டிஐல கொடுத்தவரின் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இனிமே ஆர்டிஐ யாராச்சும் கேட்டா நீங்க அந்த ரயில்வேல ஒரு மேனேஜர் ரேங்க்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்காம பதிலே கொடுக்க கூடாது அப்படின்லாம் சில சர்க்குலர்ஸ் கொண்டு வந்ததையும் நம்ம பார்த்தோம். ஆனா லைட்டர் நோட், ஒரு நீதிபதி ராஜினாமா பண்ணிட்டு போய் பிஜேபியில சேர்றார், ஒரு தேர்தல் ஆணையர் காரணம் இல்லாமலே ராஜினாமா பண்றார். அடுத்து என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார் நிறைவா?
கண்ணதாசன் பாட்டை மறுபடியும் பாடலாம். ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, என்னென்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது சொல்லி பாடலாம். எதிர்பார்ப்போம், இன்னும் பல விஷயங்கள், வேடிக்கைகள், வினோதங்கள் நடக்க முடியும். ஆனா நான் ஏன் நம்பிக்கையா இருக்கேன், இந்த நாட்டுடைய ரெக்கார்டட் ஹிஸ்டரி வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷம் இல்லையா? அதுல இந்த பிஜேபி ஆட்சி வந்து நாலு வருஷம் ப ஒன்பது வருஷம் முடிஞ்சிருக்கு. துக்ளக் ஆட்சியவே பார்த்தோம், இந்தியா வந்து நாசமா போச்சு. இவங்களையெல்லாம் எதிர்த்து தானே இந்தியா மீண்டு வந்தது. அதனால எனக்கு வந்து இந்திய நாட்டின் மேல், என்னுடைய மக்களின் மேல், இந்த நாட்டின் குடியரசின் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அபரேஷன்ஸ் வரலாம், அதையெல்லாம் இந்த ஜெயகாந்தன் ஒரு இதில் சொன்னார். ஒரு பொது நான் சின்ன பையனா காலேஜில் படிக்கும்போது வத்தலகுண்டில் அவருடைய மீட்டிங் அட்டன் பண்ணேன். அந்நேரம் ஒருத்தர் அவர் ரொம்ப தாக்கி பேசினார். தாக்கி பேசணும்னு அடுத்து பேசின ஜெயகாந்தன், இத்தகைய முட்டல்கள், முரண்டல்கள், மோதல்கள் இவைகளையெல்லாம் எதிர்த்து நின்று அவைகளின் மேல் சாரத்தியம் செய்து கொண்டிருப்பவன் இந்த ஜெயகாந்தன் அப்படின்னார். அது மாதிரி இந்திய குடியரசு இத்தகைய முட்டல்கள், முரண்டல்கள், மோதல்கள் இவைகளையெல்லாம் எதிர்த்து நின்று அவைகளை வெற்றி கொண்டு சாரத்தியம் செய்யும் நாளாகலாம். ஆனால் இந்த நாட்டின் குடியரசு வலுப்பெறும், அதுல சந்தேகமே கிடையாது. எங்கேயாவது இருந்து ஒரு அப்போசிஷன் வந்துடும். இந்த மாதிரி பாருங்க, எங்க இருந்து சந்திரசூட் வந்து சிக்ஸர் அடிச்சார்னு சொல்லி.
கண்டிப்பாக சார், ஒரு ரௌத்ரமாக ஒரு சத்தியாவேசமாக அந்த வாக்கு முடிந்திருக்கிறது. சந்திரபாபுவையும் கண்ணதாசனையும் அவங்களுடைய ஒரு கிரேட் காம்பினேஷன்ல ஒரு பாடலையும் பதிவு பண்ணீங்க. அது மிக அர்த்தம் பொதிந்த ஒரு பாடலும் கூட. அதை நினைவுபடுத்தியதற்கு நன்றி. உங்களுடைய நீண்ட பணிகளுக்கு மத்தியில் இணைந்து விரிவாகவும் செறிவாகவும் ஒரு நேர்காணல் இந்த உரையாடலுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் புன்னைவளவன், வணக்கம்.